வணக்கம், நான் subavee veerapandian. இங்கிலாந்து நாட்டின் சமூக பொருளாதார புள்ளி விவர அறிக்கை அண்மையில் வெளியாகியிருக்கிறது. இங்கிலாந்தை பொறுத்தளவு எப்போதும் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்களின் எண்ணிக்கைதான் கூடுதலாக இருக்கும். இப்போதும் அவர்கள் நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து சதவீதமாக இருக்கிறார்கள். ஆனால் நம்ப முடியாத வியத்தகு இன்னொரு உண்மையை அந்த புள்ளி விவரம் தருகிறது. அவர்களை காட்டிலும் கூடுதலாக இன்றைக்கு யார் இங்கிலாந்திலே இடம்பெற்றிருக்கிறார்கள் என்றால் நாற்பத்தி எட்டு புள்ளி ஒரு சதவீதமாக எந்த மதத்தின் மீதும் நம்பிக்கையற்றவர்கள் எண்ணிக்கை அமைந்திருக்கிறது. எனவே இங்கிலாந்திலேயே மதமற்றவர்களின் எண்ணிக்கை தான் இப்போது கூடுதலாக இருக்கிறது. ஏற்கனவே ஜப்பானில் மத நம்பிக்கையற்றவர்களின் எண்ணிக்கை அறுபது சதவீதத்திற்கும் மேலாக இருப்பதை நாம் அறிவோம். பகுத்தறிவாளர்களுக்கு இந்த செய்திகள் ஊக்கமூட்டுவதாக அமைந்திருக்கின்றன.